வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரே ஒரு வருஷம் தான் இருக்கு Tamilnadu ஸ்டேட் எலெக்ஷனுக்கு. அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் மாசம் வந்தார், மே மாசம் பிரேக் எடுத்தார், ஜூன் மாசம் வந்தார். இப்ப இன்றைய தகவல், இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல், ஜூலை 8 மீண்டும் வருகிறார். இது முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் அப்படின்னு சொல்லியே சொல்லிட்டாங்க. இவ்வளோ மெனக்கெட்டு இந்த 3 தடவை இவ்வளோ ஒரு எலெக்ஷனுக்காக வந்திருக்காரா, முன்னாடி வந்திருக்காரான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்ல. இந்த முறை அதை செஞ்சு கொண்டே இருக்கிறார். என்ன காரணம்? அமித்ஷா வருகையில் பின்னணியில் என்னென்ன இருக்குது சார்?
இல்ல நாகராஜ், முதல்ல இருந்து அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு. இதுல ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. காரணம் என்னன்னா, வெறும் Tamilnadu ஒன்று இல்லை, மேற்கு வங்காளம், பீகாரு, Tamilnadu, கேரளம். அதுலயே பார்த்தீங்கன்னா பீகார் அவர் போயிட்டு போயிட்டு வருவார். அது ஒன்றும் பெரிய அது, ஏன்னா இப்போ நவம்பர்லேயே வருது அங்கே தேர்தல், அதாவது மாநில சட்டசபை தேர்தல். Tamilnadu பார்த்தீங்கன்னா Tamilnadu வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். அதே மாதிரி மேற்கு வங்காளம், கேரளம். அண்ட் Tamilnadu ஐ பொறுத்த மட்டும் என்னன்னா, ரொம்ப இது பண்ணி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அலையன்ஸ் கொண்டு வந்தாச்சு. BJP அதிமுக ஒரு அலையன்ஸ் வந்தாச்சு. இந்த அலையன்ஸ் நன்றாக செயல்பட வேண்டும். ஒரு அலையன்ஸோட கட்டமைப்பு வச்சாச்சு. இதுக்கு பிறகு அது எப்படி வேலை செய்வது, எப்படி செயல்படுறது, இந்த தலைவர்கள் எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்களா, இதை வந்து இதுக்காக முழு இது பண்ணணும். அண்ட் திருப்பி திருப்பி பாருங்க, மதுரையில சொன்ன மேட்டரை அவர் ஆணி அடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு சொல்ல போறாரு. என்ன உங்க குறிக்கோள் என்னன்னா, திமுகவை தோக்கடிக்க வேண்டும், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்குதான் இந்த கூட்டணி. இந்த கூட்டணிக்காக, இந்த அலையன்ஸுக்காக எல்லாரும் பாடுபடணும். அண்ட் இதுல பாடுபடாம வேற வழி கிடையாது. இதுக்காக ஒத்துழைக்கணும், இதுக்காக எல்லாரும் வேலை செய்யணும், பூத் லெவல்ல வேலை செய்யணும். நமக்காக தேர்ந்தெடுத்திருக்கிற எத்தனை கான்ஸ்டியூன்சி வச்சிருக்கணும், அதுல நம்ம உழைக்க ஆரம்பிச்சு அதுல நம்ம ஃபீட்பேக் எடுத்து இதை வச்சுட்டு தான் அதிமுக பேசி நம்ம ஒரு சீட்டுக்கு எவ்வளவு ஒப்பந்தம் போடுவதுங்கிறது இது பண்ணணும். ஆகையால ஹோம்ஒர்க் பண்ணுங்க. ஹோம்ஒர்க்னா அதுல கிரவுண்ட் ஒர்க். இதை தான் அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு. என்னென்ன பாருங்க, இப்ப நயினார் நாகேந்திரனை தலைவரை போட்டாச்சு. எதற்கு போட்டாரு, ஏன் அண்ணாமலை அகற்றப்பட்டாரு, இந்த இதெல்லாம் இப்ப ஓவர் இந்த சாப்டர். இப்ப என்னன்னா இந்த கூட்டணி மஸ்ட் ஒர்க், அதை தவிர்த்து வேற ஒண்ணுமே கிடையாது. அது எப்படி பாத்தீங்கன்னா, அமித்ஷா என்ன ஆசைப்படுறாருன்னா, எப்படி அர்ஜுனனை வந்து அந்த தண்ணியை பார்த்து அந்த மீன் சுத்தி அந்த இதை சுத்திண்டே இருந்தது அடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி அந்த மீனை தவிர்த்து அந்த மீனை கண்ணை தவிர்த்து வேற எதுவும் பார்க்காதீங்க. இது தலைவர் கோஷ்டி, இந்த கோஷ்டி, அந்த கோஷ்டி, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்காதீங்க. நம்மளோட முன்னாடி இருக்கிறது திமுகவை கட்டாயமாக திருப்பி ஆட்சிக்கு வரவிடக்கூடாது.
தேர்தல்ல எப்படியாவது அது எப்படி செய்ய போறீங்க? அமித்ஷா கொடுக்கிற ஃபார்முலா என்ன? ஒண்ணு, நீங்க நம்ம ஆர்கனைசேஷன், நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கிற இதை நீங்க இதை ரெடி பண்ணுங்க, ஒர்க்கர்ஸ் திருப்பி என்தியூஸ் பண்ணுங்க. இதுல எல்லா தலைவர்களும் ஒத்துழைக்கணும், நம்பர் 1. நம்பர் 2, நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது என்ன? திமுக அரசுல கடந்த 4-5 ஆண்டா நடந்தது என்ன, நடக்காது என்ன, சொல்லப்பட்டது என்ன, என்ன வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது, என்ன நடக்கல, கிராமப்புறத்துல மக்களுக்கு என்ன கிடைச்சது கிடைக்கல, இதெல்லாம் அழகா ஆதாரத்தோட சென்று நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க. இந்த நேரத்துல நீங்க அவங்க பணத்தை கொடுத்து ஜெயிச்சிருவாங்க, அப்படி ஜெயிச்சு இதெல்லாம் போட்டு மண்டை குழப்பிக்காதீங்க. பிரச்சாரம் பண்றதுல முழுமையா இறங்குங்க. அதை பண்ணீங்களா பண்ணீங்களா பண்ணீங்களான்னு கேட்கறது தான் திருப்பி திருப்பி வராரு. அவர் வந்தாருன்னா கேட்க போறது என்ன? மாவட்ட செயலாளர்கிட்ட எல்லாம் என்ன பண்ணீங்க, இந்த ஒரு மாசத்துல என்ன பண்ணீங்க, 10 நாள்ல என்ன பண்ணீங்க, இது ஒரு ரிப்போர்ட் கார்டு டேக்கிங் எக்ஸசைஸ். அதை தவிர்த்து நயினார் தலைமையில இப்ப செயல்படுற பாஜகக்கு எல்லா தலைவர்களும் ஒத்துழைக்கணும். இந்த நேரத்துல அதுக்குள்ள போகாதீங்க. யாரையும் நாங்க மட்டம் பண்ணல, யாரையும் தூக்கி விடல, அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் ஒத்துழைச்சு, ஏன்னா DMK அரசு நீங்க நாத்தாத வரை நீங்க என்ன பேசினாலும் அது பிரயோஜனம் இல்லை. இந்த தேர்தல்ல அதிமுக உடன்பாடு ஏன் வந்ததுங்கிறத எல்லாருக்கும் புரிஞ்சாச்சு இப்போ. ஏன்னா சிம்பிள், எதிர்கட்சிகளோட ஓட்டுல பிளவு இருக்கக்கூடாது. நம்ம ஒழுங்கா செயல்பட ஆரம்பிச்சு இந்த கூட்டணி வேலை செய்ய ஆரம்பிச்சாதான் மற்ற கட்சிகள் இப்ப பூனை மத்திய சோறுல நிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க, இதுல போறதா அதுல போறதா இங்க போறதா அங்க போறதா. சின்ன சின்ன கட்சிகள்லாம் நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம், நம்ம கிரவுண்ட்ல ஆக்டிவ் ஆயிட்டோம் பாத்தீங்கன்னா நீங்க பண்ணுங்க. மத்திய அமைச்சர்கள் கூடவே அவர் என்ன இன்னொரு சொல்றாருன்னா, எது பிரதமர் அவருக்கு சொல்லியிருக்கார், பாஜக தொண்டர்களும் தலைவர்களும் செய்யறது ஒரு முக்கிய காரியம் என்னன்னா, இவ்வளவு சாதனைகளை படைத்த இந்த NDA அரசு பிரதமர் மோடி தலைமையில 11 ஆண்டு காலில் பல விஷயங்கள் இருக்குது. இத மக்களுக்கு எடுத்து எடுத்து சொல்லணும். அவங்க மறக்காதபடி எடுத்து சொல்லிக்கலன்னா இது நம்ம ஃபெயிலியர். ஒண்ணுமே பண்ணாத டமார் அடிச்சுட்டு இருக்கிறது ஒரு பக்கம், ஒரு கூட்டணி. கடைசியில இதை துவக்கிறோம் அதை துவக்கிறோம், இந்த ஸ்கீம் அந்த ஸ்கீம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 11 ஆண்டு காலத்துல மோடி அரசு பல சாதனைகள் புரிந்திருக்கு, பல திட்டங்கள் கொண்டு இருக்கு, ஏழைகளுக்காக, இளைஞர்களுக்காக, மகளிர்களுக்காக, விவசாயிகளுக்காக. இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். பிரதமர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, எத்தனை நம்ம சொல்லணுமோ நம்ம சொல்லல. வெறும் Tamilnadu ல ஒண்டி இல்ல, நாடு முழுவதுமே. அது இப்ப தேர்தல் 2024 தேர்தல் வர நேரத்துல எல்லாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இதை அவங்க எடுத்து எடுத்து சொல்ல இது பண்றாங்க. அதனால நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷா திருப்பி இதுக்குதான் வர்றாரு. இதுல பாருங்க, இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இப்ப முருகன் மாநாடு வேற இருக்கு மதுரையில.
ஆமா, இந்த 22ஆம் தேதி.
அது இந்து முன்னணி VHP தரப்புல நடக்குது. இதுல பாருங்க, பவன் கல்யாணுக்கும் சொல்லப்பட்டிருக்கு BJP தலைமை தரப்புல இருந்து, Tamilnadu ஐயும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, அதனால்தான் அவர் வர்றாரு. இது அமித்ஷா பவன் கல்யாண்ட்ட சொன்ன பிறகுதான் நடக்குது டெவலப்மெண்ட்ஸ். நீங்க வாங்க,
யோகியும் வராரே சார், யோகியும் வராரே.
யோகி வர்றாரு. அதாவது
ஓகே, யோகி மட்டும்தான் இருந்தார். Pawan Kalyan was added in the list because of Amit Shah. not only that, BJP தரப்புல இருந்து பவன் கல்யாணுக்கு சொல்லியாச்சு, சவுத்துல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு, Tamilnadu ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, போங்க எல்லா இடத்துக்கும், ஒரு பூஸ்ட் கொடுங்க, ஒரு பூஸ்டர் டோசேஜ், ஒரு பூஸ்டர் கொடுங்க. அதுல என்னங்கன்னா இதை வந்து கொஞ்சம் BJP கேடர் புரிஞ்சுக்கணும், BJP எல்லா தலைவர்களும் புரிஞ்சுக்கணும். என்னன்னா 2026 என்னதான் BJP க்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பல செட்பேக்ஸ் இருந்தாலும் சரி, ஹர்டில்ஸ் சொல்லுவாங்க, அதாவது சில டிஸ்அட்வான்டேஜஸ் எதை வேணா நீங்க சொல்லுங்க, ஆனா அதெல்லாம் இருக்கட்டும், அது இருந்து நம்ம தாண்டணும். எங்களுக்கு Tamilnadu ஐ பொறுத்த மட்டும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் எங்களுக்கு புரியுது, அதான் அமித்ஷா சொல்றாரு. பட் அது இருக்கட்டும், அது இருந்து நீங்க பண்ணுங்க. அதனால பாருங்க, அமித்ஷா இதுல என்ன ஒண்ணு விஷயங்க, அமித்ஷா ஒரு கணக்கு வச்சுட்டார், என்ன தலைவர்கள் எவ்வளவு கெப்பாசிட்டி என்ன, கேப்பபிலிட்டி என்ன, என்ன செய்யறாங்க. உங்களுக்கு கெப்பாசிட்டி 100% நீங்க 30% கூட வேலை செய்யலன்னா அப்போ எப்படி அது ரிசல்ட்டா மாறும்? நீங்க அவர் சொல்றது என்னன்னா, நமக்கு சீட்டு கிடைக்குதோ இல்லையோ, இது நம்ம இந்த கூட்டணிக்காக செயல்பட வேண்டும். காரணம் என்னன்னா, திமுக திருப்பி வந்துச்சுன்னா அது அதிமுக பாதிக்கிறதோ இல்ல BJP யை பாதிக்க, அப்படி பார்க்காதீங்க. எதிர்கட்சிகளுக்கு பொதுவாக Tamilnadu ல திமுக எதிர்த்து இருக்கிற எல்லா கட்சிகளும் அது பாதிக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுட்டு தானே இந்த அலையன்ஸ் வந்திருக்கு. சோ அமித்ஷா பாருங்க, திருப்பி திருப்பி வருவாரு, ரிப்போர்ட் கார்டு எடுத்துட்டு வருவார், கேட்பாரு என்ன பண்ணீங்க, நான் மதுரையில பேசிட்டு போன பிறகு என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் நாகராஜ், சில தலைவர்கள்லாம் நான் இந்த கோஷ்டி அந்த கோஷ்டி இதனால நாங்க அப்படியெல்லாம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா அவங்க அந்த தலைவர்களுக்கு ஃபியூச்சர்ல பாதிக்கும். இதுல பாருங்க, இந்த நேரத்துல என்னன்னா வேற ஒண்ணும் கிடையாது, பிரதமர் முன்னாடி ஒண்ணும் கிடையாது, DMK திருப்பி வரக்கூடாது. அது ஓரொரு கேடர்ல ஓரொரு லெவல்ல எல்லாரும் வேலை செய்யணும் தான் எதிர்பார்ப்பு ஒண்டி இல்லை. அதை பண்ணலைன்னா நீங்க BJP நீங்க வந்து அலையன்ஸ்ல யாரையும் பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க செயல்பட ஆரம்பிங்க. இதுக்கு பிறகு மற்ற விஷயம்லாம் வந்துடும். ஜாயிண்ட் கேம்பெயின், எந்த தொகுதிகள், எங்கெல்லாம் போகணும், எந்த எப்படி நம்ம இது பண்ணணும். ஏன்னா பாருங்க, இந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ண பிறகுதான் சென்ட்ரல் லீடர்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. பிரதமர் வரத்துக்கு தயாராயிட்டு இருக்காரு, ஓ, பிரதமர் வந்து சீக்கிரம் வரப்போறார், Tamilnadu க்கு வரதுக்கு தயாரா.
வருவாரு, கட்டாயம் வருவாரு. இங்க பாருங்க, இந்த தேர்தல்ல பின்னாடி போறது இல்ல. இப்ப தற்சமயம் பாத்தீங்கன்னா நம்ம சில பிரச்சனைகள், ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் எல்லையில இருக்கிற விஷயங்கள், அது தவிர்த்து இப்ப இது ஈரானை வச்சுட்டு ஒரு கிரைசிஸ் வந்துட்டு இருக்கு பாருங்க.
நான் அதாவது வெஸ்ட் ஏசியா, மேற்கு ஏசியால நடக்கிற பிரச்சனைகள், பல கிரைசிஸ்கள் இப்ப நடந்துட்டு இருக்கு, வேர்ல்டு கிரைசிஸ். அதை பிரதமர் இப்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா சமயம் கம்மியாயிட்டே போகுது. இப்ப ஜூன் மாசம் வந்தாச்சு, இந்த வருஷத்துல இன்னும் 6 மாசம் இருக்குது. இதை தவிர்த்து இன்னும் பாத்தீங்கன்னா 8 மாசம் தான் இருக்குது. 8 மாசம். 8 மாசத்துக்கு பிறகு Tamilnadu ல தேர்தல். அதே மாதிரி மேற்கு வங்காளத்திலையும் இந்த மாதிரி அங்கேயும் பாஜக ஒரே கோஷ்டி பிரச்சனை இருக்குது. திலீப் கோஷ் ஆக்டிவா இருந்தாரு, கல்யாணம் பண்ணிட்டாரு, அப்புறம் பார்ட்டி ஆக்டிவிட்டியே விட்டுட்டாரு. அதை பாருங்க, அவரை கூப்பிடுறதை நிறுத்திவிட்டாங்க. அமித்ஷா மீட்டிங்லயும் சரி, பிரதமர் போன மீட்டிங்லயும் நிறுத்திருச்சு.
கல்யாணம் ஆனா கொஞ்சம் கஷ்டம் தான் சார்.
இல்ல, கல்யாணம் ஆனா கஷ்டங்க. ஆனா அவ்வளவு பட் அவர் கல்யாணம் ஆனத்தினால வராம இல்ல, அவருக்கு மனசுல என்னன்னா சுவேந்து அதிகாரி முன்னாடி போயிட்டாரு, அவர் தான் எதிர்கட்சி தலைவர், திரிணாமுல்ல இருந்து வந்தவர். அதாவது என்ன பிரச்சனைனா, BJP ல ஒரு தலைவர் முன்னாடி வந்துட்டார், இல்ல ஒரு தலைவருக்கு பொறுப்பு அதிகமா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உடனே மேல எடுத்து மேல ஒரு கசப்பு, உடனே மத்தவங்க சேர்த்துக்க மாட்டாங்க, அந்த கோஷ்டிக்காரங்க போக மாட்டாங்க. இதே BJP பிரச்சனை.